அபி, ராகவ், ஆகாஷ், அனு எல்லாருமே விருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு. அப்பா, அத்தை எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நல்லா சாப்பிட்டெல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்டோடனே அவங்க அப்பா சொல்றாரு, இங்க பாருமா இந்தா அப்படின்னு கொடுக்குறாரு. என்னதுப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. மருதாணி நீ வந்துட்டு உங்க வீட்டுக்கார கையில வச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு அனு கையிலையும் கொடுக்குறாங்க, அ- அபி கையிலையும் கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே பார்க்குறாங்க அப்படியே. அப்போ அவங்க அத்தை சொல்றாங்க, இங்க பாருங்க, இப்போ நீங்க வந்துட்டு எங்க கண் எதிர்க்க வைங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அபி பார்த்துக்கிட்டே அவரோட கையை நீட்டி அப்படியே வைக்கிறாங்க. அதில் அவங்களோட இனிஷியலை எழுதுறாங்க. அப்படியே பார்க்குறாரு ராகவ். என்ன பார்க்குறீங்க? என் இனிஷியல் எழுதுனாதான் என் மேலே உங்களுக்கு பாசமாக இருக்கே, நாம் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம்னு நினச்சிட்டு எங்கள் அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்க, அதனால தான் எழுதுனேன் அப்படின்னு அபி பொறுமையாக சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாருங்க, நல்லா வச்சிட்டிங்களா? சூப்பராக இருக்கு மருதாணி. நீங்கள் போயிட்டு படுத்து தூக்கிட்டு காலையில் எனக்கு காட்டணும், யாரு கை அதிகமாக செவந்திருக்குன்னு நான் பார்ப்பேன் அப்படின்னு அபியோட அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு ரெண்டு பேருமே படுக்கிறாங்க. படுக்கும் போதுட்டு நல்லா தூங்கிட்டே இருக்காரு ராகவ். அப்படியே பார்க்குறாங்க அபி. என்ன நல்லா தூங்கிட்டு இருக்கீங்களா? எவ்வளோ தைரியம் இருந்தால் நல்லா தூங்குவீங்க. உங்கள் வீட்டுக்கு நான் வரும்போது என்னை தூங்க விடாமல் ஏசியை அதிகமாக வச்சு எப்படிலாம் என்னை டார்ச்சர் பண்ணீங்க. நான் பண்ணுறேன் பார், ஆனால் எங்கள் வீட்டு ஃபேனை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே ராகவ் எழுந்துக்கிறாரு. எழுந்து பார்க்குறாரு, என்ன ஃபேன் கூட ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு போய் சுவிட்ச் போடுறாரு. அப்பயும் ஃபேன் ஓடவே இல்லை. என்ன இது, கரண்ட் போயிடுச்சா என்ன அப்படின்னு பார்க்குறாரு. இல்லையே, கரண்ட் இருக்கே, லைட்டெல்லாம் எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. அபி அப்படியே இது எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க, முழிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க அவர் ராகவ் பண்ணுற எல்லாத்தையுமே பார்க்குறாரு. ஐயோ என்ன பண்ணுறது, சுத்தமாக தூக்கமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி இங்கே பாரு, உங்க ஃபேன் ஓடவே மாட்டேது, கரண்ட் இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதுவா, அந்த ஃபேன் எப்படி ஓடுன்னு எனக்கு தானே தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆ அதுவா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ தூங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டே இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க அபி. பாவம்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேன் எப்படி சுத்தணும் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு கொம்பு எடுத்துகிட்டு வந்து அப்படி சுற்றி விடுறாங்க. அப்புறம் ஃபேன் சுற்றுது. அதுக்கப்புறம் தூங்குறாரு. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிக்கிறாங்க தூங்கும் போது. ஆமாம், இவர் கையில மருதாணி வேற வைக்கணும். ஐயோ அம்மா அப்பாக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன். இது வேற நல்லா செவக்குமா? கண்டிப்பாக செவக்கவே செவக்காது. இவர் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இவர் ஒரு ஜெயிலர் மாதிரி இருக்காரு. இவருக்கு வேற மருதாணி வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே படுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அனு போகிறாங்க. அனுவும் போயிட்டு படுத்துட்டு இருக்காங்க. ஆகாஷம் பார்க்குறாரு. இங்கே பாரு அனு, என் மேலே உனக்கு ரொம்ப பாசம் இல்லை, என்னை நீ லவ் பண்ணி எவ்வளோ அதுவாக கல்யாணம் பண்ண பாத்தியா, கண்டிப்பாக என்னோட கை சூப்பராக நாளைக்கு சவக்க போகுது, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் அமைதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அனு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ஏன் அனு இப்படி பண்ணுற, எப்போ பார்த்தாலும் என்ன நீ திட்டிகிட்டே இருக்க, ஒரு மாதிரி பாசமாக பேசவே மாற்றியா அனு அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு.
அது ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, அம்மா அப்பா எதிர்க்க மட்டும் தான் நான் நடிக்கிறேன்னு சொன்னேன், இங்கே கிடையாது, புரியுதா? என்னை கோவப்படுத்தாதீங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு தூங்குறாங்க. ஆகாஷ் அப்படியே யோசிக்கிறாரு, கண்டிப்பாக காலையில் எழுந்து பார்த்தா கை சூப்பராக சிவந்திருக்கும். அதே மாதிரி தூங்கி எழுந்து காலையில் வராங்க. வந்தவொடனே கையை காட்ட சொல்கிறாங்க. காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை, அம்மா, அப்பா எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. பார்த்தா ராகவ் கை அவ்வளோ சூப்பராக செவந்திருக்கு. என்ன மாப்பிள்ள சூப்பராக செவந்திருக்கு, உங்களுக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு. ஆமாம் பாசம் வேற, ஏற்கனவே எங்கள் அக்கா வாழ்க்கையை அழிக்கிறதுக்காக வந்திருக்கா, நானே ஒரு எட்டு மாதம் தான் இவ கூட வாழணும்னு நினச்சிருக்கேன், இவ மேலே எனக்கு பாசம் வேற வரப்போதா, நடிப்பு அத்தனையுமே இவன் நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ராகவ். அபியை பார்க்குறாங்க. என்ன அபி ரொம்ப பாசம் போல இருக்கு உங்கள் வீட்டுக்கார மேலே, என்னம்மா கை சூப்பராக சிவந்திருக்கு, நீங்கள் ரெண்டு பேருமே எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி ஆகாஷ் நீங்க கையை காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆகாஷம் கையை காட்டுறாரு. பார்த்தா அது சூப்பராக சிவந்திருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, சூப்பர் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அனு உனக்கும் பாசம் தானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக சிரிக்கிறாங்க. சரி சரி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா போதும், மருதாணின்றது எவ்வளோ முக்கியம் தெரியுமா, அது சிவந்தா ஒருத்தவங்க எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்கன்றது எல்லாமே அதில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நாங்கள் போயிட்டு டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எல்லாருமே போகிறாங்க. அங்கேருந்து போகிறாரு. போயிட்டு அவர் ப்ரஷ் பண்ணிட்டு இருக்காரு. பின்னாடி அப்படியே அபி போகிறாங்க. என்ன மருதாணி ரொம்ப சிவந்திருக்கு, ஆமாம் அவங்க மேலே எனக்கு பாசமே இல்லை, எப்படி சிவந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு. ஐயோ தேவையில்லாத என்னை போட்டு ஏதாவது ஒரு கொஷின் கேட்டு உயிர் எடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. என்ன என்னை திட்டணும் போல இருக்கா, ஆனால் நீங்கள் திட்ட முடியாது, நான் தான் சொல்லியிருக்கேன்ல என் மேலே அன்பாக பாசமாக இருக்கணும் எங்கள் அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சீக்கிரம் வாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. ஐயோ எப்போ வீட்டுக்கு போகனே தெரியலையே, சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே பயங்கர கோவமாக இருக்காரு. ஆனும் அப்படியே போகிறாங்க. ஆமாம் இந்த ஜெயிலர்கிட்ட வந்து நான் வேற மாட்டிக்கிட்டேன், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று அப்படியே மூஞ்ச காமிச்சிட்டே இருக்காரு. இவரை பற்றி நமக்கு தான் தெரியும், நல்ல வேளை அம்மா அப்பாவுக்கு எதுவுமே தெரியாது, இவர் நல்லவர்னு நினச்சிட்டு இருக்காங்க. எட்டு மாதம் அதுக்கப்புறம் நான் நல்லா சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு போகிறாங்க.